இந்த மாதிரிலாம் சைடு செஞ்சு கொடுத்தீங்கன்னா இந்த காய் வேண்டான்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதத்துக்கு மட்டும் இல்ல, வெரைட்டி ரைஸ்க்கும் கூட அடி தூளா இருப்பான். Hi friends, welcome to Kolathur Cooking. வாங்க இந்த சூப்பரான சைட் டிஷ் எப்படி செய்யறதுன்னு பார்த்தலாமா? இதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பாதி கட்டு புளிச்சக்கீரையை க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து 1/4 கிலோ கத்திரிக்காவை உங்களுக்கு பிடிச்ச ஷேப்ல கட் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு நீல வாக்குல கட் பண்ணிக்கிறேன். எல்லா கத்திரிக்காவையும் கட் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு பாத்திரத்துல 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துட்டு கூடவே ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு லவங்கம் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே 5 காஞ்ச மிளகா, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு, 2 பச்சை மிளகா, 5 பல் பூண்டு, பாதி வெங்காயம் ரஃபா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இது கூடயே நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க புளிச்சக்கீரையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து இது கூட 2 டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை தோலை நீக்கி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் கீரை நல்லா வதங்கி இந்த மாதிரி சுருங்கிடும். இப்போ இந்த டைம்ல ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூளை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இறக்கிடுங்க. இந்த பொருட்கள் எல்லாம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து இந்த மசாலா எல்லாமே ஒரு பிளேட்ல மாத்திட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கத்திரிக்காயில தண்ணி நல்லா வடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த மசாலாவை எடுத்து கத்திரிக்காய் ஃபுல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லா கத்திரிக்காயிலையும் மசாலா தடவிட்டு ஒரு பிளேட்ல தனியா வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு ஃப்ரை பேன்ல 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சேர்த்துட்டு எண்ணெய் ஹீட் ஆனதுக்கு அப்புறம் நம்ம மசாலா தடவி வச்சிருக்க கத்திரிக்காய் ஒண்ணு ஒண்ணா ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஸ்லோ ஃப்ளேம்ல இருக்கட்டும், ஹை ஃப்ளேம்ல வேண்டாம். ஹை ஃப்ளேம்ல வச்சீங்கன்னா மசாலா மட்டும் மேல கரிஞ்சிடும், அப்புறம் கத்திரிக்காய் வேகாது. 5 மினிட்ஸ் மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் மூடியை ஓபன் பண்ணிட்டு ஒவ்வொரு கத்திரிக்காய் பீசஸா பார்த்து திருப்பி விட்டுக்கோங்க. மறுபடியும் ஒரு 5 மினிட்ஸ் மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் மூடியை ஓபன் பண்ணீங்கன்னா கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்கும். இப்போ ஒவ்வொரு கத்திரிக்காவையும் பிளேட்ல தனியா எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி பேலன்ஸ் மீதி இருக்க கத்திரிக்காவையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு மேல கொஞ்சமா கொத்தமல்லி இலைகளையும் லெமன் ஜூஸையும் பிழிஞ்சு விட்டுட்டு சர்வ் பண்ணீங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமா இருக்கும். அவ்வளவுதாங்க, கோங்கரா பைங்கன் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. நான் இன்னைக்கு இதை கோகனட் மில்க் ரைஸோட தான் சர்வ் பண்ணிருக்கேன். டேஸ்ட் அடி பொலியா இருந்தது. இது வெரைட்டி ரைஸ் கூட மட்டும் இல்ல, எல்லா விதமான ரைஸ் கூடயும் அட்டகாசமா இருக்கும். தோசை கூட செம்மையா இருக்குங்க. நீங்களும் இந்த கோங்கரா பைங்கன் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.